மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவமன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே நான் நாம் இந்த நாளோடு பதினான்கு நாளைக்குரிய வார்த்தைகளை நாம் தியானித்திருக்கிறோம். பதினைந்து நாட்களுக்குரிய வார்த்தைகள். அதிலே ஒரு ஒரு நாள் நாம் வாக்குத்தத்த வார்த்தைக்காக நாம் ஒதுக்கினாலும் பதினான்கு நாட்கள் நாம் இந்த இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலிருந்து வார்த்தைகளை தியானித்திருக்கிறோம். கர்த்தர் அவருடைய தயவினால் தான் இது முடிந்தது. அவருடைய தயவு இல்லாமல் நிச்சயமாக இவ்வளவு ஆழமாக நாம் சென்றிருக்க முடியாது. இன்று கடைசி நாளாக நாம் தியானிக்க போகிற அந்த தலைப்பு, அந்த ஆறாம் வசனத்திலே நாம் இரண்டு காரியங்களை நாம் தியானிக்கிறோம். அதிலே முதல் காரியத்தை நாம் பார்த்து முடித்தோம், நன்மையும் கிருபையும் நம்மை தொடர பண்ணுகிற தேவன் என்று. இந்த நாளிலும் நாம் பார்க்க போகிறதான காரியம், கர்த்தரின் வீட்டில் நம்மை நிலைத்திருக்க பண்ணுகிற கர்த்தர். கர்த்தரின் வீட்டிலே நம்மை நிலைத்திருக்க பண்ணுகிற கர்த்தர். ஆம், ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் சபையிலே கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். சபையிலே நம்மை கொண்டு வந்து சேர்க்கிறவர் கர்த்தர். யோவான் பத்தாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனம் சொல்லுகிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவைகள் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். திருடன் என்ன செய்கிறான்? நம்முடைய ஆசீர்வாதங்களை திருடுகிறான். நம்மை மீண்டுமாக விழ பண்ணுகிறதிலே, நம்மை விட்டு வந்த இடத்துக்கு மீண்டும் போக வைக்கிறதிலே, சிக்க வைக்கிறதிலே, நம்முடைய ஆசீர்வாதங்களை பறிக்கிறதிலே அவன் சிந்தையாக இருக்கிறான். நம்முடைய ஆத்துமாவை கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நம்முடைய ஆண்டவரோ மரித்து போன ஆத்துமாவை பிழைக்கச் செய்கிறதிலே, மரித்து போன ஆத்துமாவுக்கு ஜீவன் தந்து அந்த ஆத்துமாவை அவருடையதாக மாற்றுகிறதிலே, ஜீவன் உள்ளதாய் மாற்றுகிறதிலே ஆண்டவர் சிந்தை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள், வேதம் சொல்லுகிறது தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம், கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள் தங்கள் முதிர் வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் செழிப்புமாயிருப்பார்கள். கர்த்தரால் நாட்டப்பட்டவர்கள் அப்படி இருப்பார்கள். முதிர் வயதிலும் அவர்கள் கனிகளை தந்து புஷ்டியும் செழிப்புமாய் இருப்பார்கள். ஆண்டவர் தன்னுடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமை அவர் தொண்ணூத்தி ஒன்பது வயதிலே அவர் அவனை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. தொண்ணூத்தி ஒன்பது வயதிலே நீ எனக்கு முன்பாக நீ உத்தமனாயிரு, நான் உன் சந்ததியை திரளாய் பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். உன்னை நான் திரளாய் பெருக பண்ண விரும்புகிறேன், ஆனாலும் எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆண்டவர் வயது வரம்பை பார்க்கிறதே இல்லை, எல்லோருமே அவருக்கு சமமானவர்கள் தான். அவர் எந்த வயதிலும் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறது உத்தமத்தை எதிர்பார்க்கிறார். நாம் நீதி செய்கிறவர்களாய், நியாயம் செய்கிறவர்களாய், அவருக்கு உகந்தவர்களாய், நாம் பூரணம் அடைந்தவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்கிறதிலே சிந்தையாகி இருக்கிறார். எபிரேயர் பத்தாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, சபை கூடி வருதலை சிலர் விட்டு வருகிறபடி நீங்கள் விட்டு விடாமல் என்று வேதம் சொல்லுகிறது. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறார்கள். சிலர் விட்டுவிட்டதனாலே மோசம் போகிறார். நீங்கள் அப்படி விட்டு விடாதபடிக்கு கேட்கிற வார்த்தைகளை பிறருக்கு சொல்லி நீங்கள் குணப்படுவதோடு பிறரையும் ஆதாயப்படுத்துகிறவர்களாக, பிறரையும் ஆதாயம் செய்கிறவர்களாய் நீங்கள் காணப்பட வேண்டும் என்கிறதான் தேவனுடைய பரிபூர்ண சித்தமாக இருக்கிறது. எனவே வேதம் சொல்லுகிறது, அவருடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்களுடைய மனம் இதாகட்டும், அதனாலே நீங்கள் மறுரூபமாக. ஆம், உங்களை எந்த நோக்கத்தோடு சபையிலே கொண்டு வந்து சேர்க்கிறார் என்று சொன்னால், நீங்கள் ஜீவன் பெறவும், அந்த ஜீவனில் பூரணப்படவும் வேண்டும். நீங்கள் நாளுக்கு நாள் வளர்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நீங்கள் வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய வருகையிலே நீங்கள் காணப்பட வேண்டுமானால் நீங்கள் தைரியம் உள்ளவர்களாய் அவருக்கு எதிர்கொண்டு செல்கிறவர்கள் போல அவர் நிலைத்திருங்கள் என்று ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிறது.
அவர்கள் நிலைத்திருக்கிறவர்கள் வசனத்தில் நிலைத்திருப்பார்கள். அவர்கள் நிலைத்திருக்கிறவர்கள் அவருடைய அன்பில் நிலைத்திருப்பார்கள். அவர்கள் நிலைத்திருக்கிறவர்கள் அவர்கள் விசுவ அவரிடத்திலே வைத்திருக்கிற விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக இருப்பார்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, அவர் நாட்டின இடத்திலே நீங்கள் நிலைத்திருங்கள். நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அவருக்குரியவர்களாய் காணப்படுவீர்கள். நிலைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் வருகை எப்பொழுது இருந்தாலும் அவருடைய வருகையிலே நீங்கள் ஆயத்தத்தோடு அவருக்கு எதிர்கொண்டு செல்லக்கூடியவர்களாய் காணப்படுவீர்கள் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகம் இல்லை. புத்தியுள்ள கன்னிகள் எரிகிற தீவட்டியோடு எண்ணெயும் எடுத்து சென்றார்கள். அது ஆயத்தத்தை குறிக்கிறது. புத்தி இல்லாத கன்னிகள் அவர்களும் விளக்கை கொண்டு சென்றார்கள். ஆனால் எண்ணெய் எடுத்துக்கொண்டு செல்லவில்லை. அவர்கள் ஆயத்தமாக இருக்கவில்லை. ஆயத்தமுள்ளவர்கள் மணாளனுடைய அறைக்குள்ளே பிரவேசித்தார்கள். ஆயத்தம் இல்லாதிருந்தவர்களோ கைவிடப்பட்டு போனார்கள். இதை கேட்கிற அருமையான தேவச்சனமே, ஆயத்தம் உள்ளவர்கள் போல நீங்கள் குணப்பட்டு பிறரையும் ஆயத்தப்படுத்துகிறவர்களாய் நீங்கள் காணப்பட காணப்படுவீர்களாக. அது நிமித்தமாக எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நம்பிக்கையுடையவர்களாக இருப்பீர்கள். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்ற வார்த்தைப்படியாக ஆண்டவரே, நீர் எங்களை வைத்திருக்கிற இடத்துல, நாட்டிருக்கிற இடத்துல நாங்கள் ஆண்டவரே நிலைத்திருக்கும்படியாக, நாட்டப்பட்ட இடத்துல என்றும் ஆண்டவரே அப்பா நிலைத்திருக்கும்படியாக கர்த்தர் எங்களுக்கு பேருதவி செய்ய போறதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் சிலர் சபை கூடி வருவதை விட்டு விலகி போறது போல நாங்கள் விலகி போகாமல் என்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே நாங்கள் ஆண்டவர் அமர்ந்திருக்கக்கூடியவர்களாய், என்று உமக்கென்று விழிப்புடன் காத்திருக்கிறவர்களாய், ஆயத்தத்துடன் உமக்கு எதிர்கொண்டு வரத்தக்கவர்களாய் எங்களை உருவாக்கும்படியாய் உருமாற்றும்படியாக எங்கள் கரத்தில் எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம். இதை பொறுப்படுத்திக் கொண்டு வழிநடத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.